திருச்சிற்றம்பலம். திரு உத்தரகோசமங்கை ஸ்தல புராணம் பகுதி ஐந்து. கந்தர்வ கன்னியர் பிரம்மசாபம் தீர்ந்த அத்தியாயம். சாங்கல தேசம் என்ற ஒரு பழம்பெரு நாடு ஒன்று இருந்தது. அது முனிவர்கள் இருக்கின்ற ஒரு மூதூர். நீர்வளம் நிலவளம் இவற்றால் நிகரற்று விளங்கியது. செந்நெல்லும் கன்னலும் செழித்து விளைவது. கதலியும் பலாவும் கலந்து கனியும் இஞ்சியும் மஞ்சளும் என்றும் வளர்வது. மல்லிகை சண்பகம் மணம் மிகக் கமழும் அறப்பெரும் செயல்கள் அளப்பில் நிகழும் எல்லா நலன்களும் இனிது வளரும். சோனபத்ரை என்ற நதியின் தென்கரையில் திகழ்வது அந்த தேசம். அதிலே யோகமித்ரன் என்பவன் நைஷ்டிக பிரம்மச்சாரி, விரதங்கள் பல மேற்கொள்பவன், அருந்தவம் பல புரிபவன், மூன்று முறை நீராடி முத்தி வளர்த்து யாகம் செய்பவன், எப்போதும் வேதம் ஒலிக்கும் நாவுடையவன், ஞானாசிரியனையே வணங்கி வாழ்பவன், சந்திராயன முதலான நோன்புகள் நோற்பவன், ஞானேந்திரிய கண்மேந்திரியங்களையும் திரிகரணங்களையும் தன்வசம் செய்பவன், யோக சாஸ்திரங்களின் உண்மை உணர்ந்து யோகம் புரிவதில் சிந்தனை உடையவன், வாசிப்பழக்கம் வாய்ந்தவன், பத்மாசனம் மயூராசனம் குக்குடாசனம் முதலிய யோகாசனங்கள் பயின்றவன், இடா பிங்களா சுஷும்னா நாடிகளை அறிந்தவன், ரேச்சக பூரக கும்பக வாசிப்பழக்கம் தெரிந்தவன். அப்படிப்பட்ட ஒரு யோகி வாழ்ந்து வருகின்றான். யாதன் என்னும் கந்தருவன் பெற்ற பெண்கள் நல்ல அழகான பெண்கள். இந்த தேசத்தின் சோலைகளிலே மனத்தை பறிகொடுத்த அந்த கந்தர்வ பெண்கள் பூஞ்சோலைகளில் இருக்கும் பற்பல காட்சிகளையும் கண்டு களித்து வருகின்றார்கள். முந்தைய ஊழ்வினை முன்னே உந்த அவர்கள் அந்த முனிவன் ஆசிரமத்தை அடைந்தார்கள். அதிலே யோகத்தில் அமர்ந்திருந்த யோகமித்திரனை கண்டார்கள். கண்டதும் கருத்தை இழந்தனர், காதல் கொண்டனர். அவ்வளவு பேரழகு. முனிவர் நிலையத்தில் யோகம் செய்த அவன் அழகு நிலையமாக அமர்ந்திருந்தான். எனவே இந்த கந்தர்வ பெண்கள் அவன் அழகிலே மனத்தை பறிகொடுத்தனர். இவன் உலகத்தை துறந்தவன், உலகப்பற்றை துறந்தவன் என்று தெரிந்தும் தங்கள் விருப்பத்திற்கு இணங்க மாட்டான் என்று தெரிந்திருந்தும் காமத்தீயில் வீழ்ந்து மனம் கருகினார்கள். மாதர்களுக்கு இருக்க வேண்டிய நாணம் மடம் முதலான குணங்கள் நழுவின. நாங்கள் உங்களுக்கு துணைவியராவோம் என்று சூழ்ந்தார்கள், நெருங்கினார்கள். இவைகளில் அவன் மனம் சிறிதும் கலங்கவில்லை, அறிவு வேறுபடவில்லை. பற்றற்ற பரமன் ஒருவனையே பற்றி நின்றான். ஆனால் தனது தவநெறிக்கு இப்பேற்பட்ட இடையூறு ஏற்பட்டதே என்று சிந்தித்தான். இதிலிருந்து எவ்வாறு விடுவித்துக் கொள்வது என்று எண்ணினான். அந்த பெண்களை நோக்கி, நீங்களெல்லாம் பேய் போல் என்னை சூழ்ந்து கொண்டு என்னை அலைத்தபடியால் பேய்களாக கடவீர்கள் என்று சபித்தான். சாபம் பெற்ற மாதர்கள் பதைபதைத்தனர். தாங்கள் உய்யும் வழியை நாடினர்.
அவனை வண வணங்கினார்கள், போற்றினார்கள். சாபம் நீங்கும் வழியினை கேட்டார்கள். நாங்கள் பேதமையால் பிழை செய்தோம், நீங்கள் மன்னித்தருள வேண்டும். நாங்கள் கந்தர்வ பெண்கள், நீங்களோ பூமியிலே வேத மரபில் வந்த அந்தணன். எனவே எங்கள் வழிப்படி கந்தர்வ முறையால் எம்மை மணந்து கொள்வாயாக. அதனால் ஒன்றும் குறையில்லை. இந்த திருமணத்தை மறுப்பாய் என்றால் நாங்கள் உயிர் விடுவோம் என்று யாசித்தனர் அந்த பெண்கள். அதனை கேட்டான் யோகமித்ரன். சினம் தணிந்தான், இரக்கம் கொண்டான். நீங்கள் பிழை செய்ததனால் சாபம் பெற்றீர்கள். சொன்னால் சொன்னதுதான், அதை அனுபவித்தே ஆக வேண்டும், இது உறுதி. பிரம்மசாபம் மற்ற எல்லா சாபங்களையும் விட வலிமையானது. நீங்கள் நயந்தும் பயந்தும் இறங்கி கூறியபடியால் சில காலம் சென்று இச்சாபத்திலிருந்து உங்களை விடுவிப்பேன். இப்பொழுது பேயுரு கொள்வீர்களாக என்றான். அதோடு மணியும் முத்தும் கொளிக்கும் வைகை என்ற ஒரு வற்றாத நதியுள்ளது. அதன் தென்கரையில் பல வளங்கள் ததும்பும் பதி ஒன்று உண்டு. பத்ரிகாரண்யம் என்பது அதன் பெயர். பிரம்ம கல்பத்திலும் அழியாது புகழ் ஓங்கியது. அதில் கணநாதர்களோடு நந்தியம் பெருமான், செந்தில் வேல் பெருமான், அன்னை மங்களாதேவி, அப்பன் வியாக்கிரேசன் விரும்பி வீற்றிருக்கின்றார்கள். அத்தலத்திற்கு நீங்கள் செல்வீர்களாக. அந்த தலத்திற்குச் சென்று எனது பிரம்மச்சரிய நோன்பை இறுதி செய்து கொண்டு முன்னால் அமைந்த அமைப்பின்படி உங்களை அத்தலத்தில் நானே மணம் புரிவேன், கவலைப்படாதீர்கள் என்று சொன்னான். மங்களநாதனுடைய செங்கமல பாதங்களை சிந்தையில் வைத்தான். கற்றும் கேட்டும் சிந்தித்தும் தெளிந்தும் பிறர்க்கு உரைத்தும் கலை நிறைந்த புலவோர்கள் தெள்ளித் தெளித்து கொளித்தெடுத்த மதுரத்தமிழ் போல் நாற்றிசையும் மலர்ந்து கமழ்ந்து பொழில் சூழ்ந்த அந்த பத்ரிகாவனத்தை அடைந்தான். உத்தரகோசமங்கை திருத்தலத்தை அடைந்தான். அந்த பெண்களும் ஓராண்டு சென்றதும் முனிவர் கூறிய உறுதிமொழிகளை கருத்தில் கொண்டு அங்கே வந்தார்கள். யோகமித்ரன் அங்கே இருக்கின்ற பிரம்ம தீர்த்தத்தில் மூழ்கினான். நித்திய கடமைகளை நியதியாக செய்தான். வானுயர்ந்த கோபுரத்து அடியில் வீற்றிருக்கும் நர்தன விநாயகர் கழல் இணை தொழுதான். அழகு தவழும் கோவிலின் உள் புகுந்தான். தேவர்கள் உய்ய விடம் உண்டு இருண்ட நீலகண்ட நிமலனை அன்பில் கரைந்துருகி பலகால் பணிந்து வணங்கினான். மும்முறை வலம் செய்தான். நந்தியம்பெருமான் முதலிய பரிவார தேவதைகளை தலையார கும்பிட்டான். விடை பெற்றான். பிரம்ம தீர்த்தத்தில் இருக்கின்ற புனித நீரை கமண்டலத்திலே எடுத்துக்கொண்டான். அதில் ஐந்தெழுத்தை விதியால் ஓதி அபிமந்திரித்தான். பேய் வடிவில் நிற்கும் அப்பெண்களை அருகில் அழைத்தான். அந்த தெய்வ நீரை அவர்கள் மீது தெளித்தான். மந்திரத்தால் ஞானஸ்நானம் செய்வித்தான். அந்த அளவில் அந்த பெண்கள் வேத மாதர்களாக திகழ்ந்தார்கள். யோகமித்திரனை வணங்கினார்கள். பின்னர் யோகமித்திரன் மங்களநாதனையும் அம்பிகையையும் வணங்குகின்ற அந்த தலத்தில் தானே அந்த கந்தர்வ கன்னியர்களை அக்னிசாட்சியாக திருமணம் செய்து கொள்கின்றான். அங்கே பெருமான் சந்நிதியிலிருந்து தென்கீழ்த்திசையில் ஒன்றரை நாழிகை தொலைவில் ஒரு ஆசிரமம் அமைத்து கொண்டு அவன் இருக்க அந்த பெண்கள் கணவனையே உயிராக நேசித்து அவனுக்கு பணிவிடை செய்து வந்தார்கள். அனுதினமும் மங்களநாதனையும் மங்களேஸ்வரியையும் வணங்கி வந்தார்கள். ஒரு நாள் பெருமானிடம், எந்தை பெருமானே, எங்களுக்கு பேராதரவாய் வீற்றிருந்து எங்கள் துரிசுகளையெல்லாம் போக்கி உய்வித்த எங்கள் தந்தையே, இந்த காரணம் பற்றி தாங்கள் துரிதாபகன் என்று திருநாமம் கொண்டு அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தனர். அந்த விண்ணப்பம் பெருமானால் ஏற்கப்பட்டது. அது முதல் துரிதாபகன் என்ற திருநாமம் கொண்டார் முதல்வனார். தேவி மங்களேஸ்வரியை அப்பெண்கள் அனுதினமும் நறுமணம் கமழும் நன்மலர் கொண்டு அர்ச்சனை செய்து பூஜித்த காரணத்தால் புஷ்பதனி என்ற நன்னாமம் அதனை ஏற்றுக்கொண்டு பெருமாட்டி அருள் புரிந்தாள். யோகமித்ரன் அக்னி தீர்த்தத்தில் நூறு குடம் அள்ளுவான். அதில் நறுமணங்கள் பல ஊட்டுவான். இறைவனுக்கு அன்பு கலந்து ஆட்டுவான். தூப தீபங்கள் காட்டுவான். இவ்வாறு நாள்தோறும் மூன்று வேளையும் உள்ளம் உருக வழிபட்டு நெடுநாட்கள் வசித்தான். எவரேனும் ஒருவர் அக்னி தீர்த்தத்தில் ஏழு குடமாவது ஐந்து மூன்று அல்லது ஒரு குடமாவது தூய துகிலால் வடித்தெடுத்து பொன்னார் மேனியனுக்கு அபிஷேகம் செய்தால் அவர்கள் புண்ணியரே ஆவார்கள். அதனால் அவர்கள் அடையும் பேறு அதை சொல்ல முடியாது அவ்வளவு எளிதாக. வேதியர்கள் நாள்தோறும் அந்த நன்னீரால் வேத முதல்வனை ஆட்டினால் இவ்வுலக போகங்களையெல்லாம் இனிதே நுகர்வார்கள். வேந்தர்கள் அவ்வாறு செய்தால் ஞாலம் முழுவதும் பொன்முடி சூடி ஒருங்கே ஆளப் பெறுவார்கள். பிறர் பொருளும் தம் பொருள் போல் பேணும் வணிகர்கள் அவ்விதம் ஐயனுக்கு அபிஷேகித்தால் நிதிபதியாக நிலவுவார்கள். உழவுவர்கள் அவ்வாறு புரிந்தால் விளைவு பெருகும், வறுமை அடைய மாட்டார்கள், பிணி அறிய மாட்டார்கள். பங்குனி மாதம் தொடங்கி ஆடி மாதம் வரை மணம்மிக்க தீம்புனலால் நறுந்தேன் பழம்பிழிந்த செழுஞ்சாறு இவைகளெல்லாம் வைத்து இறைவனை இனிதே அபிஷேகம் செய்தால் நூறு பிறவிகள் தோறும் தொடர்ந்து துன்புறுத்தி வந்த கொடிய குன்ம நோயும் போய்விடும். பஞ்சுத்துணி பட்டாடை ஆகியவைகளை வேத முதல்வனுக்கு விரும்பி உதவுகின்றவர்கள் பரமன் உலகத்தில் பல்லாண்டு வாழ்வார்கள். பேரிகை தம்பட்டம் எக்காளம் முதலிய தோல்கருவி துளைக்கருவிகளை சர்வேசன் சந்நிதியில் ஒலிக்க உதவுகின்றவர்கள் இம்மையில் தாங்கள் விரும்பியதை பெற்று மறுமையில் கைலாசம் முதலான பதவிகள் கிடைக்க பேரின்பம் பெறுவார்கள். வெளியூரில் வாழ்பவர்களும் அதற்கு அப்பால் உள்ளவர்களும் இப்புண்ணிய பதியை நெஞ்சால் நினைத்துருகி திசை நோக்கி வணங்குவார்களேயானால் ஒரு அஸ்வமேத யாகம் செய்த பலன் சித்திக்கும். துன்பங்கள் யாதொன்றும் தொடராது. மங்களநாதனை வணங்கியபடியே அந்நிய நாட்டிலிருந்து ஆவி துறக்கின்றவர்கள் பெரும் பேறு சொல்லவும் வேண்டுமா? விண்ணளாவிய கோபுரத்தின் சிகரத்தை வெகு தூரத்திலிருந்து பார்த்து அதை பெருமானாகவே மதித்து வணங்குகின்றவர்களும் வணங்குகின்ற அவர்களைக் கண்டு வாழ்த்துகின்றவர்களும் பல்லாண்டு பற்றித் தொடர்ந்த பாவ வினைகள் யாவும் நீங்க பெறுவார்கள். இம்மையில் நானாவித புவன போகங்களையும் மறுமையில் இறவாத முக்தி இன்பத்தையும் இச்சிப்பவர்கள் அப்புண்ணிய நகரில் விரும்பி வசிக்க வேண்டும். இவ்வாறு திரு உத்தரகோசமங்கை ஸ்தல புராணத்தில் கந்தர்வ கன்னியர் பிரம்மசாபம் தீர்ந்த அத்தியாயம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.